வணக்கம். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கை ஆதரித்து டத்தோஸ்ரீ அகமது ஜாயித் ஹமிடி வெளியிட்ட எழுத்துப்பூர்வமான சத்தியப்பிரமாண பிரகடனம் அம்னோவின் தலைவர் என்ற முறையில் வெளியிட்டாரே தவிர அதிகாரப்பூர்வ பதவியை பயன்படுத்தவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்திருக்கிறார். நஜீப் தனது மன்னிப்பு தொடர்பாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ள சீராய்வு மனுவில் ஜாஹித் எழுத்துப்பூர்வமான சத்தியப்பிரமாண பிரகடனத்தை சமர்ப்பித்தது அவரது பிரத்யேக உரிமை என அன்வார் விவரித்தார். அவர் அம்னோ தலைவர் என்ற முறையில் சத்தியப்பிரமாண பத்திரத்தை சமர்ப்பித்துள்ளார் மற்றும் சட்டத்துறை தலைவர் மன்னிப்பு வாரியத்தை பிரதிநிதிக்கிறார் என அன்வார் தெரிவித்தார். மலாய் ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து முடிவுகளையும் நாம் கேள்வி எழுப்ப முடியாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இதுவே அரசாங்கத்தின் கொள்கையாக இருப்பதால் இது குறித்து மேற்கொண்டு கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என அவர் கூறினார். முன்னாள் பேரரசரின் கூடுதல் உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து அதனை கூட்டரசு அரசாங்கமும் மன்னிப்பு வாரியமும் ஏற்பதற்கான நஜீப்பின் சீராய்வு மனு மீதான முயற்சியை ஆதரிக்கும் முக்கிய சாட்சியாக ஜாஹிட்டின் அந்த எழுத்துப்பூர்வமான சத்தியப்பிரமாண பிரகடனம் அமைந்துள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி தாம் தாக்கல் செய்திருந்த சீராய்வு மனுவில் முன்னாள் பேரரசர் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற மன்னிப்பு வாரிய கூட்டத்தின் போது தண்டனையின் எஞ்சிய காலத்தை வீட்டுக் காவலில் அனுபவிக்கும்படி உத்தரவு பிறப்பித்ததாக நஜீப் கூறியிருந்தார். N U B E எனப்படும் தேசிய வங்கி ஊழியர் தொழிற்சங்கத்தின் ஐந்து கிளைகள் மனிதவளத்துறை அமைச்சர் ஸ்டீவன் சிமிற்கு எதிராக நேற்று போலீசில் புகார் செய்துள்ளன. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் அமைச்சருக்கு எதிராக இந்த புகார் செய்யப்பட்டுள்ளதாக N U B E வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த ஆண்டுக்கான பண்டிகை உதவித்தொகையை வழங்குவது தொடர்பாக N U B E-யின் தேசிய நிர்வாக குழுவுக்கு தெரியாமல் M C B A எனப்படும் மலேசிய வணிக வங்கிகள் சங்கத்துடன் ரகசியமாக விவாதித்ததாக ஸ்டீவன் சிம் மீது அந்த தொழிற்சங்கம் குற்றஞ்சாட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி மலேசிய வணிக வங்கிகள் சங்கத்துடன் தேசிய வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. மலேசிய வணிக வங்கிகள் சங்கம் அதன் தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கு பண்டிகை உதவியாக ஒரு மாத சம்பளத்தை வழங்குவதே அந்த புரிந்துணர்வு உடன்பாடு ஆகும் என N U B E-யின் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
K L I A அனைத்துலக விமான நிலையத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது முனையங்களில் செவ்வாய்க்கிழமை முதல் ஆயுதம் ஏந்திய போலீஸ்காரர்கள் பாதுகாப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளனர். K L I A I P D police தலைமையகத்தின் உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் உள்துறை பாதுகாப்புத்துறை மற்றும் பொது அமைதி பிரிவின் பொது நடவடிக்கை குழுவின் உறுப்பினர்களும் இந்த பணியில் ஈடுபட்டிருப்பதாக போலீஸ் படையின் தலைவர் ரசருடின் ஹுசேன் தெரிவித்தார். முதலாவது முனையத்தில் இருபத்தி மூன்று அதிகாரிகளும் உறுப்பினர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். இரண்டாவது முனையத்தில் பதினான்கு அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் தினசரி மூன்று ஷிப்ட் முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பார்கள் என ரசருடின் கூறினார். ஒன்றாவது மற்றும் இரண்டாவது முனையத்தில் பயணிகள் புறப்படும் மற்றும் பயணிகள் வந்தடையும் எட்டு பகுதிகளில் அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். பிற குற்றச்செயல்களுக்கு நிதியை நிர்வகிப்பதாக நம்பப்படும் செராசிலுள்ள ஒரு கால் சென்டரை போலீசார் நடத்திய சோதனையில் எண்மர் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்றவியல் விசாரணை துறையின் இயக்குநர் கமிஷனர் ரம்லி முகமது யூசுப் தெரிவித்திருக்கிறார். அவர்களில் ஏழு சீன பிரஜைகளும் ஒரு வியட்நாமியரும் அடங்குவர். இவர்களில் அறுவர் மீது இம்மாதம் பதினாறாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டதாக அவர் கூறினார். ஏப்ரல் பத்தாம் தேதி நடத்தப்பட்ட இந்த சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட ஆய்வுகள் மற்றும் சோதனைகள் மூலம் இந்த குழு மார்ச் இருபத்தி நான்கு முதல் செயல்பட்டு வருவதாக தெரிகிறது. சீன நாட்டினரை இலக்காக கொண்ட போலி வேலை மோசடிகளில் ஆன்லைன் மோசடி லாபங்களை கணக்கிடுவதற்கு பதிவுகள் மற்றும் கணக்கியல் அமைப்புகளை இக்கும்பல் வழங்கி வந்ததாகவும் நம்பப்படுகிறது. இந்த குழு ஆன்லைன் மோசடி கும்பல்களுக்கான நிதி மேலாண்மை அமைப்புகளின் புரோகிராமர்கள் என கண்டறியப்பட்டது. அவர்கள் தங்கள் அமைப்புகளின் பயன்பாட்டிற்காக ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரிங்கிட் வரை வசூலித்தனர். தங்கள் அமைப்புகளுடன் தொடர்புடைய ஏதேனும் சிக்கல்களுக்கு அவர்களும் பொறுப்பாவார்கள். தற்போது சீனாவில் உள்ள ஐந்து வாடிக்கையாளர்களுக்கு இதை விற்றிருப்பதாக இன்று புக்கிட் ஆமானில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் ரம்லி தெரிவித்தார். கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி பரிவர்த்தனைகள் சீனாவை தளமாக கொண்ட குற்றவியல் முதலாளிகளால் தயாரிக்கப்பட்ட இ வாலெட்ஸ் மூலமாக செலுத்தப்பட்ட நிதியை கொண்டு நடத்தப்பட்டன. பினாங்கு சுங்கத்துறையினர் இம்மாதம் நான்காம் தேதியன்று கிலுகோர் புக்கிட் கம்பீரில் சீன மூலிகை தேயிலை பேக்கெட்டில் சுற்றப்பட்ட ஒன்பது லட்சத்து அறுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ரிங்கிட் மதிப்புள்ள முப்பது கிலோ மெத்தாம்பெத்தாமின் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். வேவுத்துறையின் தகவலின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்ட குடியிருப்பு பகுதியில் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து அந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக பினாங்கு சுங்கத்துறையின் இயக்குநர் ரோஸ்லான் ரம்லி தெரிவித்தார். இரவு ஒன்பது முப்பது மணியளவில் ஒரு மரத்தடியில் இரண்டு பைகள் இருப்பதை கண்டுபிடிப்பதற்கு முன்பு நாங்கள் குடியிருப்பு பகுதியில் சோதனைகளை மேற்கொண்டோம். முதற்கட்ட சோதனையில் பைகளில் போதைப் பொருள் இருந்திருக்கலாம் என்று தெரிய வந்தது. நாங்கள் எட்டு மணி நேரம் அப்பகுதியில் காத்திருந்தோம். ஆனால் யாரும் வரவில்லை. பின்னர் சோதனைகளுக்காக பைகளை எடுத்துச் சென்றோம். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கண்டறிவது உட்பட இது குறித்து நாங்கள் தொடர்ந்து விசாரணையை நடத்தி வருகிறோம் என ரோஸ்லான் தெரிவித்தார்.
தங்குமிட வசதியை கொண்ட பள்ளியில் நெடுந்தூர ஓட்டத்தை ஓடி முடிக்கும் சமயத்தில் பதினான்கு வயது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது இறந்தான். இன்று காலையில் தனது பள்ளியின் இதர எழுநூறு மாணவர்களுடன் சேர்ந்து ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓட்டத்தில் அந்த மாணவன் கலந்து கொண்டதாக குவாலபீலா போலீஸ் துணைத் தலைவர் D S P Shahrul Anwar Abdul Wahab தெரிவித்தார். அந்த ஓட்டப்பந்தய போட்டி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியதாக பள்ளியின் ஆசிரியை போலீசில் புகார் செய்தார். அந்த போட்டியின் தூரத்தை முடிப்பதற்கு ஐம்பது மீட்டர் தூரம் இருக்கும்போது அம்மாணவன் மயங்கி விழுந்ததாகவும் அம்மாணவனுக்கு சிபிஆர் முதலுதவி வழங்கிய போதிலும் அம்மாணவன் சுய நினைவுக்கு வரவில்லை என ஷாஹருல் வெளியிட்ட அறிக்கையில் கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு ஆம்புலன்ஸ் வண்டி வரவழைக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த மாணவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். அந்த மாணவனை காப்பாற்றுவதற்காக மருத்துவ குழுவினர் சுமார் ஒரு மணி நேரம் முயற்சி மேற்கொண்டும் அம்முயற்சி வெற்றி பெறவில்லை என ஷாஹருல் தெரிவித்தார். இதனிடையே இருதயத்தில் துவாரம் இருந்ததற்காக அந்த மாணவனுக்கு ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு தேசிய இருதய சிகிச்சை மையத்தில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக அம்மாணவனின் தந்தை தெரிவித்தார். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு கட்டமாக நடைபெறும் வாக்களிப்பின் முதல் கட்ட வாக்களிப்பு இன்று தமிழகம் உட்பட இருபத்தோரு மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசத்திலும் நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தலைமையிலான இந்திய தேசிய மேம்பாட்டு அணிக்கும் இடையே கடும் பல பரீட்சையாக இந்த தேர்தல் அமைந்துள்ளது. இந்திய நாடாளுமன்றத்திற்கான ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் மக்கள் வாக்களித்து தங்கள் வேட்பாளர்களை தேர்வு செய்ய உள்ளனர். ஏழு கட்டங்களாக வாக்களிப்பு முழுமையாக முடிந்த பின் ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படும். இதனிடையே முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டிலும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கொண்ட புதுச்சேரியிலும் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. தமிழ்நாட்டில் இன்று மாலை மூன்று மணி வரை சராசரி ஐம்பத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இதுவரை தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை எஸ்ஐடி கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சி தலைவரான அண்ணாமலை கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊத்துப்பட்டி வாக்குச்சாவடியில் வாக்களித்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலம் சிலுவம்பாளையத்தில் தனது வாக்கை செலுத்தினார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை சாலி கிராமத்தில் வாக்களித்தார். தருமபுரியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் வாக்களித்தனர். வீட்டு உரிமையை மாற்றித்தர மறுத்ததற்காக இந்தியாவில் பெண் ஒருவர் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்பெண் அடிக்கப்பட்டது மட்டுமின்றி கட்டி வைத்து வாயில் ஒட்டும் நாடாவை திணித்து கண்களில் மிளகாய் பொடி தூவி கொடூரமாக துன்புறுத்தப்பட்டுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள குணா மாவட்டத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அச்சம்பவம் நிகழ்ந்ததை போலீஸ் உதவி கண்காணிப்பாளர் மான்சிங் தக்கூர் உறுதிப்படுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்டவரும் குற்றம் சாட்டப்பட்டவரும் கடந்த ஈராண்டுகளாக நெருங்கி பழகி வந்ததாகவும், ஆனால் சமீபத்தில் அவர்களின் உறவில் விரிசல் ஏற்பட்டதாகவும் மான்சிங் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அப்பெண்ணின் தாயாரின் பெயரில் இருந்த மூதாதையரின் வீட்டு உரிமையை தமது பெயருக்கு மாற்றி தருமாறு மிரட்டி அவன் அப்பெண்ணை கட்டி வைத்து கண்ணில் மிளகாய் பொடி தூவி கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. தற்சமயம் அவ்வாடவனின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அப்பெண்ணின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அப்பெண்ணை கொடுமைப்படுத்திய ஆடவன் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள வேளை அவனது வீட்டிலிருந்து கள்ள மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதையும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.